நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாய. எல்லாம் வல்ல ஸ்ரீ வாராகியம்மன் திருவடி சரணம். உலகத்தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் உங்கள் சிவஸ்ரீ ராஜ கணபதியின் அன்பான வணக்கங்கள். இன்றைய பதிவில் மண்ணை விட மனிதனுடைய மனதிற்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய makara rasi திருவோண நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, தடுக்கி விழுந்த இடத்தில் விபரீத ராஜயோகம், எதிரி கையாலே கிடைக்கப் போகும் மணிமகுடம். காரணம் குரு peyarchi. இன்றைய பதிவில் குரு peyarchi பலன்கள் திருவோண நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு என்ன நடக்க போகுது, என்ன கிடைக்க போகுது விரிவா விளக்கமா நம்ம பார்க்க போறோம். பதிவை முழுமையா பாருங்க. மேலும் நம்ம சேனல் ஏற்கனவே sani peyarchi பலன்கள் பதிவிட்டாச்சு, பார்க்காதவங்க சேனலை பாருங்க, கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருக்கும். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கொடுத்துற பெல் ஐக்கான பிரஸ் பண்ணிட்டு பக்கத்துல ஒரு ஆளுன்ற ஆப்ஷன் தவறாம செலக்ட் பண்ணி வச்சுங்க. அப்படின்னா தான் நான் பதிவிடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். makara rasi திருவோண நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, உங்களுடைய மனவேதனைக்கு மருந்தாக போகும் குரு பகவான். அந்த நோயை தீர்க்கக்கூடிய இடம், எதிரியை வீழ்த்தக்கூடிய இடம், கடனை அடைக்கக்கூடிய இடம்னா அது ஆறாம் வீடு. அந்த ஆறாம் வீடு தான் எதிரி நோய் கடனை கொடுக்கக்கூடிய ஒரு வீடு. அந்த வீட்டில் உங்களுக்காக போய் அமரப்போகின்ற குரு பகவான். ஆமா, makara ராசியில் பிறந்த உங்களுக்கு ஐந்தாம் வீடு ரிஷபம். இந்த ரிஷபத்துல குருபகவான் இப்போதைக்கு இருக்கிறார். மே மாதம் 14ஆம் தேதி அதிகாலை 2:30 மணிக்கு அந்த குருவான் பேரிச்சடைஞ்சு மிதுனத்துக்கு போறார். உங்களுடைய மகரத்தை பொறுத்தவரை அந்த மிதுனம் என்பது ஆறாம் வீடு. ஆறாம் வீடுன்றது எதிரியும் கடனையும் நோயும் கொடுக்கக்கூடிய ஒரு வீடு. அதுல குரு பகவான் சுபகிரகம் போய் அமர்றார். அப்போ இந்த வருடம் திருவோண நட்சத்திரக்காரர்களுக்கு தீர்க்கப்படாத எதிரிகள் பிரச்சனை தீர்க்கப்படும், அடைபடாத கடன் அடைபடும், தீராத நோய் தீரும். காரணம் குருவான் அங்கவே அமர்றதுனால. ஸோ மேலும் உங்களுக்கு என்னென்ன நன்மைகள் கிடைக்க போகுது? திருவோண nachathiram சந்திர பகவானுக்குரிய nachathiram. இந்த சந்திரனுக்கு மிகப்பெரிய ஒரு நட்பு கிரகம்னா அது குரு பகவான் தாங்க. ஸோ குருவை விட சந்திரனுக்கு நல்லது செய்யக்கூடிய வேறு எந்த கிரகமும் கிடையாது. சனி பகவான் சம கிரகம், செவ்வாய் பகை கிரகம். ஆனா குரு மட்டுமே மிகப்பெரிய நல்லதை சந்திர பகவானுக்கு செய்வார். அது குறிப்பிட்டு திருவோண நட்சத்திரக்காரங்களுக்கு உங்களுக்கு செய்வார். இந்த திருவோண நட்சத்திரக்காரங்களுக்கு வாழ்க்கையில என்ன ஒரு பிரச்சனை மிக பெருசாக இருக்குன்னா கடனும் வாழ்க்கை துணையும். ஸோ இந்த ரெண்டு விஷயத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தலைகீழாக மாற்றக்கூடிய வல்லமை குரு பகவானுக்கு உண்டு. இப்போ அந்த குருவான் ஆறாம் வீட்டுல இருக்கிறதுனால குறிப்பிட்ட திருவோண நட்சத்திரக்காரங்களுக்கு வாழ்க்கை துணையாலேயே ஒரு பிரச்சனை, வாழ்க்கை துணையாலேயே ஒரு விரக்தி அப்படின்னு ஏற்பட்டிருந்தா அந்த பிரச்சனை சரியாகும். இல்லை இன்னும் வாழ்க்கை துணையே அமையலைன்னா வாழ்க்கை துணை அமையும். ஓகேங்களா? முக்கியமா அந்த உறவுகள் 1000 உறவுகள் இருந்தாலும் உங்களுக்குன்னு ஒரு உதவி செய்யக்கூடிய வகையில் எந்த உறவும் இல்லாமல் போயிட்டாங்களே அப்படின்னு ஒரு மன வருத்தம் இருக்கலாம். நீங்க ஓடி போய் உதவி பண்ணியிருக்கலாம். ஆனா உங்களுக்குன்னு ஒரு பிரச்சனை வரும்போது எந்த உறவும் கை கொடுத்து காப்பாத்தலையே அப்படின்னு வருத்தப்பட்ட உங்களுக்கு தக்க தோழனாக, சரியான ஒரு உறவாக ஒரு துணை உங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியால் கிடைக்கும்.
உங்களுடைய மனவேதனைக்கு மருந்தாக புதிய உறவு அறிமுகமாகும். சரிங்களா? அல்லது உங்களை விட்டு விலகிய உறவு, பிரிந்த நண்பர்கள் மீண்டும் வந்து சேருவார்கள். ஸோ அந்த ஒரு நல்லது கண்டிப்பா திருவோண நட்சத்திரக்காரங்களுக்கு நடக்க போகுது. இதுல மேலும் நான் சொன்ன மாதிரி ஏற்கனவே அடைபடாத கடன், வீட்டுக்கடன் சொல்லுவோம். ஸோ சொந்த வீடு கட்டிய கடன் அல்லது வெளியிடத்தில் அந்நிய உறவுகளிடம் அந்நிய நண்பர்களிடம் வாங்கிய கடன் மிகப்பெரிய அளவு வந்து அந்த கடனை அடைக்கக்கூடிய முயற்சியில் ஈடுபடுவீங்க. அதுக்கு வேலை சரியா கிடைக்கணும் இல்லையா? அந்த வேலை தொழில் சரியான முறையில் அமையும் திருவோண நட்சத்திரக்காரங்க இந்த guru peyarchi. நிரந்தரமான ஒரு வேலை அல்லது வேலையில நீங்க நினைச்சபடி வருமானம், சம்பள உயர்வு கண்டிப்பா கிடைக்க போகுதுங்க. ஸோ அது கிடைக்கும். அதே போல நோய் பிரச்சனை, அந்த வீசிங், சுவாசம், நுரையீரல் சம்பந்தமான பிரச்சனைகள், நரம்பியல் சம்பந்தமான பிரச்சனைகள் இவை அனைத்தும் சரியாகும் இந்த guru peyarchi காலகட்டத்தில். இப்ப guru பகவான் இருக்கின்ற இடத்தை விட பார்க்கின்ற இடத்துக்கு பலனை அள்ளி கொடுப்பார். 5, 7, 9 இதுதான் குருவுடைய பார்வை பலன். ஸோ குருவன் ஐந்தாம் பார்வையாக துலாம் ராசியை பார்க்கிறார். உங்களுடைய மகரத்திற்கு அது 10ஆம் வீடு. 10ஆம் வீடுன்னா தொழில் ஸ்தானம், கர்மாஸ்தானம், வேலை தொழிலை குறிப்பது. அப்போ அதை guru பார்த்தா உங்களுக்கு கடனை அடைக்கக்கூடிய இடத்துல guru இருக்கிறார். அந்த கடனை அடைக்கணும்னா பணவரவு வேணும். பணவரவு வேலை தொழில் பார்த்தா தான் கிடைக்கும். அந்த வேலை தொழிலை guru பார்க்கிறார். அப்போ சிறப்பான முறையில் வேலை உங்களுக்கு கிடைக்க போகுது. லாபத்தில் தொழிலானது உங்களுக்கு நடைபெற போகுது. அதுவும் குறிப்பிட்டு எந்த எதிரியால உங்களுடைய வேலை கெட்டு போச்சோ, எந்த துரோகியால உங்க தொழில நஷ்டம் ஏற்பட்டுச்சோ, அதே துரோகியால தொழில் நல்லபடியாக நடக்க போகுது. அதே துரோகியால விட்டதை நீங்க பிடிக்க போறீங்க. அந்த நண்பர்கள் அந்த துரோகியாலேயே சில விஷயங்கள் திரும்ப உங்களுக்கு கிடைக்க போகுது. வேலையில உங்களுடைய முன்னேற்றத்தை தடுக்கக்கூடிய அந்த எதிரிகளாலேயே உங்களுக்கு வேலை கிடைக்கும் அல்லது வேலையில ப்ரொமோஷன் நடக்கும். ஸோ அவர்களாலேயே அந்த எதிரி கையாலே அந்த மணிமுகடமானது உங்களுக்கு கிடைக்க போகுதுன்னு இந்த ஒரு தருணத்துல அதை தாராளமான முறையில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். ஸோ இந்த ஒரு நேரத்தில் ஏற்கனவே ஒரு பழைய ஒரு கோர்ட் கேஸ் வழக்குகள், ஒரு பிரச்சனையை சந்திச்சுக்கிட்டு இருப்பீங்க. ஸோ ஏற்கனவே தடுக்கி விழுந்திருப்பீங்க. உங்களை தடுமாற வைத்திருக்கும் இந்த காலக்கிரக சூழ்நிலைகள். அந்த இடத்தில் ஒரு விபரீத ராஜம் கிடைக்கிற மாதிரி உங்களை ஏமாற்றிய, உங்களை நிராகரித்த அதே இடத்தில் தலை நிமிரக்கூடிய வகையில் புதிய வாய்ப்பு கிடைக்கும் திருவோண நட்சத்திரக்காரங்களுக்கு. ஸோ விட்டுறாதீங்க, அதை பயன்படுத்திக்கங்க. பழைய உறவுகள், பழைய எதிரிகள், பழைய துரோகிகள் மூலமாக சில நன்மைகள் நடைபெறும். அதே எல்லா இடத்துல நன்மை நடக்கக்கூடிய சூழ்நிலை உங்களுக்கு உருவாகும். இன்னும் அவங்களால நேரடியாக நடக்கும் அல்லது அவர்களாலே மறைமுகமாக உங்களுக்கு நடக்கும். சரிங்களா? ஸோ மேலும் இந்த குருவானுடைய நேரடி ஏழாம் பார்வை தனுசுல பதிவு உங்களுடைய மகரத்துக்கு அது 12ஆம் வீடு. 12ஆம் வீடுங்கிறது விரயஸ்தானம். ஏற்கனவே ஒரு விஷயத்துல முதலீடு பண்ணியிருப்பீங்க, இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருப்பீங்க. அப்படி இன்வெஸ்ட் பண்ண அது சொத்தா இருக்கலாம் அல்லது தொழிலா இருக்கலாம், அதுல இருந்து லாப பணம் உங்களுக்கு கிடைக்க போகுது. ஓகேங்களா? ஏற்கனவே ஒரு வீடு மாற்றணும் இல்லை இடமாற்றம் பண்ணணும் எதிர்பார்த்து அதை முயற்சி பண்ணியிருப்பேன். அந்த முயற்சிக்கு இப்போ பலன் கிடைக்கும். வெளிநாடு யோகங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. வேற மாநிலத்தில் வேற மாவட்டத்தில் போய் செட்டில் ஆகக்கூடிய அமைப்புகள் உண்டு. மாமியார் வீட்டு வழி பிரச்சனை தீரும்.
ஓகேங்களா? ஏதாவது ஒரு தொழிலையோ அல்லது ஏதாவது ஒரு விஷயத்திலையோ முதலீடு பண்ண அந்த முதலீடு பணம் இப்பொழுது லாபமாக திரும்ப உங்களுக்கு வரக்கூடிய வாய்ப்பு இந்த குரு பெயர்ச்சியால் நடைபெறுது. சரிங்களா? அடுத்து குருவுடைய 9ஆம் பார்வை என்பது கும்பராசி, உங்களுடைய மகரத்துக்கு 2ஆம் இடம் கும்பராசியில பதியுது. சரிங்களா? அங்க மே 18க்கு பிறகு ராகு வந்து அமர்றாரு. அப்போ திருவோண நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த ராகு எப்படிப்பட்டவர் அப்படின்னா புத்தியை தடுமாற வைக்கக்கூடியவர். ஓகேங்களா? பேராசை பெருநஷ்டம் சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒரு விஷயங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதனால இந்த ஒரு நேரத்துல கையில இருக்கக்கூடிய கைக்கு வரக்கூடிய பெரும் பணத்தை மட்டும் நீங்க எதிர்பார்த்து காத்துருங்க. ஸோ தேவையில்லாத இன்னொரு முதலீடு இன்வெஸ்ட்மெண்ட் வேணாம். மற்றவர்கள் கொடுக்கக்கூடிய பொய்யான வாக்குறுதிகள் நம்பி உங்களுடைய பணத்தை அதுல கொடுத்துட வேண்டாம், அதுல போட்டுற வேண்டாம். சரி, இருந்தாலும் குரு பார்வை அந்த ராகுக்கு கிடைக்கல, ரெண்டாம் வீட்டுல கிடைக்கலையா? அதனால கண்டிப்பா சொத்து பிரிவு ஏற்பட உண்டு, பாக பிரிவினை ஏற்பட வாய்ப்பு உண்டு. உங்களுடைய ஷேர், உங்களுடைய பங்கு வந்து சேரும். ஸோ இன்னும் 2 வருஷம் கழிச்சு நான் உனக்கு கொடுக்குறேன், இன்னும் ஒரு 5 வருஷம் கழிச்சு உனக்கு பெரிய ஒரு ஷேரா வரும் அப்படின்னு யாராவது சொன்னா அதை நம்பிட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்காதீங்க. இன்றைக்கு இன்றைய தேதியில் உங்கள் கைக்கு பணம் வருகிறதா அதை மட்டும் வாங்கி உங்களுடைய பங்கை வாங்கி நீங்க ஒதுங்கிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது திருவோண நட்சத்திரக்காரங்களுக்கு. இதை மட்டும் தெளிவா நீங்க புரிஞ்சுங்க. ஏன்னா இன்றைக்கு நீங்கள் பசியாற வேண்டும், இன்றைக்கு நீங்க கடன் பிரச்சனை மீண்டு வர வேண்டும். அதை மட்டும் நீங்க மைண்ட்ல வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரியான ஒரு நிகழ்வு, அந்த மாதிரியான ஒரு குழப்பங்கள் உங்களுக்கு நீடிக்கலாம். எப்படி இருந்தாலும் தனவரவுக்கு பணவரவிற்கு தடை இருக்காது, குறை இருக்காது. ஸோ அதை குருவான் உங்களுக்கு கொடுப்பாரு. தேவையா இல்லாத ஒரு தவறான பழக்க வழக்கத்துக்கு மட்டும் அடிமையாயிராதீங்க. ஸோ இது மட்டும் நீங்க ஃபாலோ பண்ணுங்க. மேலும் திருவோண நட்சத்திரக்காரர்கள் இன்றைய தேதியில் நீங்கள் செய்ய வேண்டிய ஒரு பரிகாரம், ஒரு வேண்டுதல் அப்படின்னா குரு பகவானுக்கு மஞ்சள் அபிஷேகம் வியாழக்கிழமை செய்கின்ற பொழுது இந்த கடன் பிரச்சனை, நோய் பிரச்சனை, எதிர் பிரச்சனை குறையும். அதே போல குரு பகவானுக்கு சந்தன அபிஷேகம் செய்து அந்த சந்தனத்தை நீங்கள் வாங்கி இட்டுக்கிட்டு வர, நீங்க திலகமாக இட்டுக்கொள்வதற்கு மிகப்பெரிய ஒரு நன்மைகள் உங்களுக்கு நடக்கும். உங்களுக்கு நடக்க வேண்டிய சுபகாரியம் தடையின்றி நடக்கும். ஓகேங்களா? அதே போல வியாழக்கிழமை தோறும் முடிந்த அளவு எலுமிச்சம்பழத்தால் அன்னதானம் செய்யுங்க. அது மிகப்பெரிய ஒரு நல்லதை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். சரிங்களா? ஸோ நல்லது என்பதே நாம் இன்றைய makara rasi திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்குரிய பலனை பற்றி பார்த்த நிச்சயமா உங்களுக்கு பயனுள்ள பதிவாக பிடிச்சிருந்த லைக் பண்ணுங்க, நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் மறக்காமல் ஷேர் செய்யுங்கள். இதுவரை நம்மளுடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கூட பெல் ஐக்கான பிரஸ் பண்ணிட்டு பக்கத்துல ஒரு ஆளுன்ற ஆப்ஷனை தவறாம செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. மேலும் அடுத்த முறை சந்திப்போம். நன்றி, வணக்கம். நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாய. எல்லாம் வல்ல ஸ்ரீ வாராகியம்மன் திருவடி சரணம்.